வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் வந்து செம்மையான சரிவில் காணப்பட்டது. வெள்ளியோட விலை 1000, 24 கிராம் தங்கத்தோட விலை 9200, 22 கிராம் தங்கத்தோட விலைனா 8500 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் இது வந்து வரும் வாரத்தில் எந்த அளவுக்கு சரியுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை 101 ரூபாய் வந்து 1 ரூபாய் விலை சரிஞ்சு 100 ரூபாவாக காணப்படுது. 8 கிராமோட விலை 808 காணப்படுது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 800 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு 1000 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 8500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7762 காணப்பட்டது. இன்னைக்கும் அதே 7762 இருக்கு. 8 கிராம் 62,096 காணப்பட்டது. இன்னைக்கும் அதே 62,096 காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஆனால் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 92 ரூபாயும் 8 கிராமுக்கு 736 ரூபாய் சரிவில் காணப்படுது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9200 ரூபாய் விலை செஞ்சிருக்கு. இது மேலும் நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2300லேருந்து அதிகபட்சமாக 5550 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளை நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 7115 இருந்தது, அதே 7115 நீடிக்குது. 8 கிராம் 56,920 இருந்தது, அதே 56,920 நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் வந்து கடந்த ஒரு வாரத்தில் நமக்கு இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 85 ரூபாயும் 8 கிராமுக்கு 680 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. 100 கிராமுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 8500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 56,920 காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2300லேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5055 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. தொடர்ச்சியான அதிரடியான ஏற்றங்களை பெற்று வரும் அமெரிக்க டாலரின் மதிப்பு கடந்த வாரத்திலிருந்து உயர்ந்தது போலவே வரவிருக்கும் வாரத்திலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நமக்கு உயர்ந்து 84 ரூபாய் 85 பைசாவிலிருந்து 85 ரூபாய் 60 பைசா வரை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்த தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகியுள்ளது. அதே போல் கடந்த 1.5 வாரங்களாகவே தங்கத்தின் விலையில் பெரிய ஏற்றங்கள் இல்லை, ஒட்டுமொத்தமாக பெரிய சரிவுகளே காணப்படுகிறது. இது நமக்கு நல்ல ஒரு செய்தியாகவே காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பை போலவே அமெரிக்க பங்குச்சந்தையும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதனால் அமெரிக்க பங்குச்சந்தையும் அமெரிக்க டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பெரிய சரிவுகளை சந்திக்கிறது.